ஒரு சிறிய அழகான கிராமத்தில் மாதவன் மற்றும் அவன் மனைவி லக்ஷ்மி வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு சுட்டிப் பெண் அமுதா இருந்தாள். மாதவன் ஒரு சிறு கடை வைத்து நடத்தி வந்த வருமானத்தை வைத்தே அன்பான குடும்பத்தை பராமரித்து வந்தார். அவர்களின் சேமிப்பு என்று பார்த்தால் அமுதாவின் கல்விக்காக வைத்திருந்த ஒரு சிறு தொகைதான். ஒரு நாள் மாலை அமுதா பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்து விளையாடிக் கொண்டிருந்தபோது திடீரென கடுமையான காய்ச்சலும் மூச்சுத் திணறலும் ஏற்பட்டது. லக்ஷ்மி பதறிப்போய் அமுதாவை அருகிலிருந்த சிறு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றாள். அமுதாவை உடனே நகரத்தில் உள்ள பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும், அவளுக்கு நிமோனியா காய்ச்சல் முற்றியிருக்கிறது என டாக்டர் சொன்னபோது மாதவன் மனம் பதைத்துப் போனான். மாதவன், லக்ஷ்மியி இருவரும் அமுதாவை நகர மருத்துவமனையில் சேர்த்தனர். அமுதாவின் சிகிச்சைக்காக தினமும் ஆயிரக்கணக்கில் பணம் தேவைப்பட்டது. மாதவன் தனது சேமிப்பை உடைத்தான். நாட்கள் செல்லச் செல்ல, சிகிச்சையில் செல்லச் செல்ல சிகிச்சைக்கான செலவு எதிர்பார்த்ததை விட அதிகமாகியது. சிகிச்சை முடிந்து அமுதா கண்விழித்துப் பார்த்தபோது அவள் முகத்தில் சிரிப்பு, ஆனால் மாதவன் முகத்தில் கவலை. கடைசியில் மருத்துவமனை கட்டணம், மருந்துகள் என சராசரியாக 2,50,000 ரூபாய் செலவானது. இந்தச் செலவுக்காக மாதவன் தனது கடைக்கான சேமிப்பு முழுவதையும் கொடுத்ததுடன் அமுதாவின் படிப்புக்காக வைத்திருந்த பணத்தையும் எடுக்க வேண்டியதாயிற்று. கடைசியில் அவன் கடையை நடத்தவும் குடும்பம் நடத்தவும் கூட பணம் இல்லாமல் போனது மாதவன் கண்களில் கண்ணீர் கோர்த்தது. உன் ஆரோக்கியத்தை விட வேறு எதுவும் முக்கியமில்லை மகளே. ஆனால் உனக்காகச் சேர்த்த பணம் இப்படி செலவாகிவிட்டதே என்று மனதுக்குள் அழுதான் மாதவன். இதே கிராமத்தில் மாதவனின் நண்பன் முருகன் வாழ்ந்து வந்தான். முருகனுக்கும் இதே போன்ற நிலைமை ஏற்பட்டது. ஒரு விபத்தில் அவனது கால் உடைந்தது. சிகிச்சைக்கான செலவு 3 லட்சம் வரை தேவைப்பட்டது. முருகன் சிறிது காலத்திற்கு முன்பே குடும்பத்திற்கான மருத்துவ காப்பீட்டை எடுத்து வைத்திருந்தான். அவன் காப்பீட்டுத் தொகையை பயன்படுத்தியதால் மருத்துவமனை கட்டணங்களில் 90% காப்பீட்டு நிறுவனமே செலுத்தியது. முருகன் தனது கையிலிருந்து வெறும் சில ஆயிரங்களை மட்டுமே செலவழித்தான்.
சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய முருகன் தனது வேலைக்குத் திரும்பினான். அவனது சேமிப்பு அப்படியே இருந்தது. அவனது குழந்தைகளின் படிப்பு, எதிர்காலத் தேவைகள் என எதற்கும் ஒரு பாதிப்பும் வரவில்லை. கதை சொல்லும் பாடம்: சுகாதாரக் காப்பீடு என்பது நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் வரும் பெரிய மருத்துவச் செலவுகளை உங்களுடைய வாழ்க்கைச் சேமிப்பை குலைக்காமல் பாதுகாக்கும் ஒரு உறுதிமிக்க கவசமாகும். மருத்துவச் செலவுகளால் உங்கள் நீண்ட காலச் சேமிப்பை தொடாமல் பாதுகாக்கலாம். இன்றே பெறுங்கள் உங்கள் குடும்பத்திற்கான மருத்துவ காப்பீடு.